மகாராஷ்டிராவில் இருநூத்தி எண்பத்தெட்டு இடங்களுக்கான சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வெளிவந்து பாஜக மிகப்பெரிய வெற்றி பெற்றது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் அந்த இருநூத்தி எண்பத்தெட்டு இடங்களில் மறுவாக்கு எண்ணிக்கை அல்லது மறுதேர்தல் நடப்பதற்கான வாய்ப்பு வந்திருப்பதாக இன்றைக்கு மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்தினுடைய சில செயல்பாடுகள் நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினான்குல மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு இந்தியாவில் நடைபெறக்கூடிய தேர்தல்கள் அனைத்துமே சந்தேகத்தின் நிழலில் இருக்கின்றன. இந்தியாவில் இருக்கக்கூடிய சுதந்திரமான அமைப்புகள் என்று சொல்லக்கூடிய இடி ஆகட்டும், அல்லது சிபிஐ ஆகட்டும், அல்லது நீதிபதிகளாகட்டும், அல்லது நீதிமன்றங்களாகட்டும், அல்லது காவல்துறைகளாகட்டும், அல்லது தேர்தல் ஆணையமாகட்டும், இவைகள் எல்லாமே ஆர்எஸ்எஸ்ஸினுடைய அதிகார வரம்பிற்குள் வந்துவிட்டன என்கிற மிகப்பெரிய குற்றச்சாட்டு இந்திய மக்களால் வலுவாக எழுப்பி கொண்டு இருக்கப்படுகிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த நேரத்தில் ஒரு செய்தியை பார்க்க வேண்டியிருக்கிறது. மகாராஷ்டிராவினுடைய சட்டமன்ற தேர்தல் முடிவுகள், அதற்கு சில காலம் முன்பு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் பெருவாரியான இடங்களில் இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்றது. ஆனால் சட்டமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி ஒரு மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்கிறது. அதற்கு முன்னாடியே தேர்தல் ஆணையத்தை சந்தித்த எதிர்க்கட்சிகள், இந்தியா கூட்டணியை சார்ந்த தலைவர்கள் சொன்னாங்க, ஒரே கட்டமாக மகாராஷ்டிராவில் தேர்தல் நடத்தக்கூடாது. ஏன்னா ஒரே கட்டமாக தேர்தல் அங்கே நடத்தப்படுவதாக இருந்தால் ஏராளமான தில்லுமுல்லுகளை பாஜக கூட்டணியும் பாஜகவும் செய்யும் என்கிற சந்தேகத்தை அவர்கள் வலுவாக எழுப்பியிருந்தார்கள். ஆனால் தேர்தல் ஆணையம் இப்போது யாருக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறது என்பது நமக்கு தெரியும். ஏராளமான குற்றச்சாட்டுகள், ஹரியானா, மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தல் உட்பட பல்வேறு தேர்தல்களில் மிகப்பெரிய முறைகேடுகள் நடந்திருக்கிறது என்பதை எதிர்க்கட்சிகள் ஆதாரத்தோடு தேர்தல் ஆணையத்தை பார்த்து அவர்கள் சொல்லக்கூடிய நேரத்தில் தேர்தல் ஆணையம் சொல்லக்கூடிய பதில், நீங்கள் வெற்றி பெற்றால் மட்டும் பொத்திக் கொண்டிருக்கிறீர்கள், தோல்வியடைந்தால் உடனே வந்து விடுகிறீர்களா, இப்படிங்கிற பதிலைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே ஒழிய உருப்படியான சந்தேகத்தை தீர்க்கக்கூடிய விதத்திலான பதிலை இன்று வரையிலும் கொடுத்திருக்கிறார்களா என்றால் இல்லை என்பதுதான் உண்மை. இப்போ மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த ஒரே கட்டமாக தேர்தல் நடத்தணும் அப்படின்னு எதிர்க்கட்சிகள் கேட்டதை தேர்தல் ஆணையம் ஒத்துக்கலை. உங்களுக்கு தெரியும், சமீபத்தில் பாஜகவிற்கு எந்த எந்த இடங்களெல்லாம் சாதகமாக இருக்கிறதோ அந்த இடங்கள்லாம் ஒரே கட்டமாக தேர்தல் நடத்துவது, அல்லது பாஜக நிச்சயமாக தோல்வியடையும் அப்படிங்கிற இடங்களை பற்றியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரே கட்டமாக தேர்தல் நடத்தி முடிச்சிருவாங்க. ஆனால் பாஜகவிற்கு வெற்றி இழுபறி இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்ததுன்னா அதற்கு தகுந்தவாறு தேர்தல் நடத்தக்கூடிய நாட்களுடைய எண்ணிக்கை அதிகப்படுத்துவது, அதே மாதிரி தேர்தல் வாக்கு எண்ணிக்கையினுடைய நாட்கள் அதிகப்படுத்துவது, இப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்குது. தேர்தல் நடந்து வாக்கு எண்ணிக்கை நடக்கக்கூடிய நாட்களுக்கு ஒரு மிகப்பெரிய இடைவெளி, இதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக மாற்றி அமைக்கக்கூடிய பல்வேறு இதுக்கு பின்னாடியெல்லாம் மிகப்பெரிய சூழ்ச்சிகள் இருக்கிறதா என்கிற சந்தேகம் வரக்கூடிய விதத்தில் தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடுகள் இருப்பதாக இந்திய மக்கள் சொல்கிறார்கள். இந்த இருநூத்தி எண்பத்தி எட்டு இடங்கள்ல ஒரே கட்டமாக தேர்தல் நடத்தக்கூடாது என்று சொன்னதற்கு பிறகும் அப்படி நடத்தி இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, காங்கிரஸ் முன்வைக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம், இது தொடர்பாக உச்ச நீதிமன்றத்திற்கு சென்றபோது மகாராஷ்டிராவில் நடந்து முடிந்திருக்கக்கூடிய தேர்தல் குறித்த பல்வேறு தகவல்கள் தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட்ல இருந்து மாயமாக போயிருக்கிறது. இவ்வளவு குறுகிய காலகட்டத்தில் ஏன் மாயமாக போகணும்? இந்த தகவல்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் வரையிலும் இருக்க வேண்டும் என்பது கட்டாயம். ஆனால் தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட்ல இருந்து மகாராஷ்டிர தேர்தல் குறித்த பல்வேறு தகவல்கள் மாயமாகி இருக்கின்றன. இது எங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னு மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. அப்படி என்றால் உங்களுக்கெல்லாம் ஏற்கனவே தெரியும், உச்ச நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் தொடர்பாக இவிஎம் தொடர்பாக பல்வேறு வழக்குகள் இருக்கிறது இல்லையா? அந்த வழக்குகள் எல்லாம் பல்வேறு காலகட்டங்களில் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது, அதெல்லாம் மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனாலும் நீங்கள் ஹரியானாவும் மகாராஷ்டிராவினுடைய சட்டமன்ற தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு காங்கிரஸ் நேரடியாகவே இவர்கள் தேர்தலில் மோசடி செய்கிறார்கள், தேர்தல் ஆணையத்தின் உதவியோடு தான் பாஜக வெற்றி பெறுகிறது என்பதை ஆணித்தரமாக பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். இது தொடர்பாக கோர்ட்டுக்கு போய் போக ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ இந்த நேரத்தில் தான் தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட்டில் இவ்வளவு காலகட்டம் வரையிலும் இருக்க வேண்டிய தேர்தல் குறித்த தகவல்கள் மாயமாகி போயிருப்பது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை எங்களுக்கு உருவாக்கி இருப்பதாக மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். கடந்த முறை நடைபெற்ற தேர்தல்களில் விவிபேட் ஸ்லிப்பு, அந்த விவிபேட் ஸ்லிப்பு வந்து இத்தனை வருடங்கள் பத்திரமாக வைத்திருக்க வேண்டும் என்பது கட்டாயம். ஆனால் இது குறித்த தகவல்கள் டெல்லி தேர்தல் ஆணையத்திடம் அன்றைக்கு கேட்கப்பட்ட போது மூன்று தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரிகளும் மூன்று விதமான பதில்களை சொன்னது நமக்கு தெரியும். ஒருத்தர் வந்து அதை எரிச்சிட்டோம்னு சொன்னாங்க, ஒருத்தர் காணவில்லை என்று சொன்னார்கள். இப்படி பல்வேறு மாறுபட்ட கருத்துக்களை அவர்கள் சொன்னார்கள். ஏன்னா உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் முன்னூறுக்கும் அதிகமான பாராளுமன்ற தொகுதிகளில் வாக்கு எந்திரங்களில் பதிவு செய்யப்பட்ட வாக்குகளுடைய எண்ணிக்கையும் விவிபேட் ஸ்லிப்பில் இருக்கக்கூடிய எண்ணிக்கையிலே மிகப்பெரிய வித்தியாசம் இருந்தது. அது மட்டுமல்ல, எண்ணப்பட்ட வாக்குகளுடைய எண்ணிக்கையும் வாக்கு எந்திரங்களில் பதிவான வாக்குகளுடைய எண்ணிக்கையிலையும் மிகப்பெரிய வித்தியாசம் இருந்ததான குற்றச்சாட்டுகள் எழுப்பப்பட்டது. ஆனால் அது இன்றைக்கு போயிருச்சு. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போது நீதிமன்றம் இப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு நகர்ந்திருக்கிறார்கள், சரி, நல்லது. ஆனால் இதை இழுத்தடிச்சுட்டு போகாமல் உடனடியாக இதற்கு ஒரு தீர்வு கொண்டு வர வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. நான் என்ன கேட்குறேன்னா, தேர்தல் ஆணையத்திடம் சொல்ல வேண்டியது இருக்குது, இவிஎம் வந்து கரெக்டாக செயல்படுது அப்படிங்கிறத ப்ராக்டிக்கலாக எங்களுக்கு பண்ணி காட்டுங்க. இது இதில் இதில் வந்து முறைகேடு பண்ண முடியலான்னு பல்வேறு சொல்கிறாங்க இல்லையா, அவங்களையும் கூப்பிடுங்க. கூப்பிட்டுட்டு இந்த வாக்கு இயந்திரங்களில் எப்படி என்ன பண்ண முடியுங்கிறத அவங்கள்ட்டையும் காட்டுங்க. அப்படி ப்ராக்டிக்கலாக நீதிபதிகளுக்கு முன்னாடி வச்சே ஒரு இவிஎம் சோதனை செய்யப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. இல்லைன்னா நமக்கு மிகப்பெரிய ஆபத்து அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் சொல்ல தோன்றுகிறது. ஏன்னா இன்றைக்கு மக்களிடம் கருத்து கணிப்பு எடுக்கும்போது மக்களை சொல்கிறார்கள், எங்களுக்கு வாக்கு இயந்திரங்களின் மீது நம்பிக்கை இல்லை, தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடுகளின் மீது நம்பிக்கை இல்லை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க இல்லையா.
நான் என்ன கேட்கிறேன், இந்தியா கூட்டணியை சார்ந்த தலைவர்கள் வெற்றி பெறும்போது மட்டும் வந்து பேசாமல் இருக்கிறாங்களா? அப்படி கிடையாது, அப்படி கிடையவே கிடையாது. காஷ்மீர் தேர்தலில் வெற்றி பெற்றது கூட காங்கிரஸ் கட்சி கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க, நாங்கள் அங்கே வெற்றி பெற்றிருக்கிறோம், ஆனால் எங்களுக்கு அந்த அங்கு சில இடங்களில் பாஜக வெற்றி பெற்றிருப்பதாக சொல்வதில் கூட எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது அப்படிங்கிறத அவங்க கேட்டிருக்கிறாங்க. முலாயம் சிங் யாதவ் இன்னும் ஒருபடி மேலே, நாங்கள் பாராளுமன்ற தேர்தலில் பெரும்பாலான இடங்களில் உத்தரப்பிரதேசத்தில் நாங்கள் வெற்றி பெற்றோம், உண்மைதான், அதில் சந்தேகம் இல்லை. ஆனால் இங்கு பாஜக சின்ன இடங்களில் வெற்றி பெற்றிருந்தாலும் அதில் எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது. நாங்கள் வெற்றி பெற்றாலும் வாக்கு இயந்திரங்களின் மீதும் தேர்தல் ஆணையத்தின் மீதும் எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது என்கிற குற்றச்சாட்டை அகிலேஷ் யாதவ் சொன்னாரா இல்லையா? அப்ப இன்றைக்கு ஓரளவுக்கு இன்றைக்கு தேர்தல் ஆணையத்தின் மீது சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறது உச்சநீதிமன்றம். இது ஒரு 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 குட் சைன் இல்லையா? இது ஒரு நல்ல விஷயம். ஆனால் இது தொடர்ந்து இது அடுத்த கட்டத்திற்கு நகர வேண்டியதற்கு இதற்கான பொறுப்பு எதிர்க்கட்சிகளிடம் இருக்கிறது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரியே மூன்றாம் கட்டமாக நடைபெறக்கூடிய பாரத் ஜோடோ பயணத்தில் மிக முக்கியமாக முன்வைக்கக்கூடிய விஷயம் என்பது இவிஎம் தொடர்பாக தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடுகள் தொடர்பாக மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய பொறுப்பு காங்கிரசுக்கும் இந்தியா கூட்டணிக்கும் இருக்கிறது என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.